Thalaivar one seventy three படத்திலிருந்து சுந்தர்சி அவர்கள் விலகிறதாக அறிவிச்சதிலிருந்தே விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் ரொம்ப எல்லை மீறின ஆபாச ட்ரோல்களை பதிவிட்டு வர்றாங்க. சுந்தர்சி அவர்களுடைய மனைவியும் நடிகையுமான குஷ்பு அவர்கள் தொடர்ந்து ட்விட்டர் பக்கத்தில் இந்த மாதிரியான மோசமான கமெண்ட்டுகளுக்கு ரிப்ளை கொடுத்துட்டு வர்றாங்க. தாவேக்காவுடைய விர்ச்சுவல் வாரியர்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடியவங்களே இது மாதிரியான செயல்களில் ஈடுபடுவது ஏன் அப்படிங்கிற கேள்வியையும் விஜய் அவர்கள் இதெல்லாம் கண்டிக்க மாட்டாரா அப்படின்னும் நெட்டிசன்கள் வந்து கேள்வி எழுப்பிட்டு வர்றாங்க. கமல்ஹாசன் அவர்களுடைய தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் நடிக்கப் போவதாக முடிவு செஞ்ச நிலையில இயக்குனருக்கான தேடுதல் வேட்டை நடைபெற்றது. ரசிகர்களே நினைத்து பார்க்காத அளவுக்கு சுந்தர்சி அவர்கள் தான் அந்த படத்தை இயக்குறாரு, அதுல வந்து சூப்பர் ஸ்டார் நடிக்க போறாரு, அதை கமல்ஹாசன் அவர்கள் தயாரிக்கிறாரு அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்டமான ஒரு அறிவிப்பு வெளியான உடனே ரொம்ப ஒரு ஜாலியான ஒரு படம் நமக்கு கிடைக்க போகுது, ரொம்ப நல்ல ஜாலியான ஒரு ஃபேமிலி ட்ராமாவாக அந்த படம் இருக்கும் அப்படின்னு சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப உற்சாகமானாங்க. ஆனால் திடீர்னு வந்து இந்த கூட்டணி வந்து இல்லை, அதாவது க சுந்தர்சி அவர்கள் இந்த படத்துலேருந்து வெளியில் வர்றாரு அப்படிங்கிற செய்தி வந்தோடனே ரசிகர்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஏமாற்றம். இந்த நிலையில் ஒரு விஜய் ரசிகர் என்ன பண்ணியிருந்தார் அப்படின்னா, குஷ்புவோட டான்ஸ் ஆடணும்னு சொல்லி rajinikanth வந்து கேட்டிருப்பார் அப்படின்னும், அதனால தான் சுந்தர்சி விலகிட்டார் அப்படின்னும் ஒரு நெட்டிசன் வந்து பதிவிட, அதுக்கு குஷ்பு என்ன பதில் போட்டிருந்தாங்கன்னா, இல்லை உன் வீட்டில் தான் யாரையாவது ஆட வைக்கலாம்னு இருந்தோம் அப்படின்னு பதில் போட்டிருந்தாங்க. தொடர்ந்து குஷ்புவுக்கு எதிராகவும் சுந்தர்சி அவர்களுக்கு எதிராகவும் நெட்டிசன்கள், விஜய் ரசிகர்கள், தாவேக்காவினர் அப்படின்னு பலரும் மோசமான கமெண்ட்டுகளை வந்து பதிவிட்டுட்டு வர்றாங்க. அதுக்கெல்லாம் பல பதிவுகளுக்கு அவங்க வந்து ரிப்ளை கொடுக்கல, ரொம்ப எல்லை மீறின பதிவுகளுக்கு அவங்களும் வந்து ரிப்ளை கொடுத்துட்றாங்க. இப்போ இது குறித்து சைபர் கிரைம்ல வந்து குஷ்பு அவர்கள் புகார் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு எல்லார் மத்தியிலையும். இதுல வந்து ஒருத்தர் இன்னொரு கமெண்ட் போட்டிருந்தார், என்னன்னா, rajinikanth மற்றும் கமல்ஹாசன் ரெண்டு பேரும் சேர்ந்து உங்க கணவர் சுந்தர்சியுடைய கதை பிடிக்கல அப்படின்னு தூக்கி அடித்து விட்டதாக கேள்விப்பட்டேன். இந்திய சினிமா உலகம் உங்க கணவரை குப்பை தொட்டியில போட்டாங்களே அப்படின்னு தவெக வெற்றி அப்படின்னு அவங்களுடைய கட்சி பேரையே ஐடியில வச்சுக்கிட்டு இப்படி ஒரு நபர் வந்து கருத்து பதிவிட பலரும் அதை அதிர்ச்சியில வந்து ஆழ்த்திருச்சு. இந்த நிலையில உடனடியாக குஷ்பு அவர்கள் அதுக்கு வந்து ஒரு ரிப்ளை போட்டாங்க. அவங்க போட்ட ரிப்ளை வந்து இணையதளத்தில் வந்து ஒரு அனலை கலப்புச்சு. அதுக்கு அவங்க என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, என் செருப்பு சைஸ் நாற்பத்தொன்று, அடி வாங்க தயாரா அப்படின்னு குஷ்பு வந்து பதிலடி கொடுத்துருக்காங்க. கருத்தியல் ரீதியான மோதல்களை தாண்டி மோசமான ட்ரோல்கள் மற்றும் வன்மத்தை கக்கக்கூடிய வேலைகள் தான் இப்போ சமூக வலைதளங்கள் முழுக்கவே நிரம்பி இருக்கு. இதில் வந்து விஜய் அவர்கள் சினிமா நடிகராக இருந்தப்போ அவருடைய ரசிகர்கள் அந்த மாதிரி இருந்தாங்க, ரைட்டு. இப்போ ஒரு கட்சி தலைவர் ஆயிட்டாரு, தேர்தலை சந்திக்க போறாரு. இந்த நிலையிலையும் தாவேக்காவினர் இது மாதிரியான அநாகரிக பதிவுகளை வந்து போடுறதை வந்து கண்டிப்பாக ஏற்றுக்க முடியாது அப்படின்னு பல பேர் சொல்கிறாங்க. கண்டிப்பாக தவெக தலைவர் விஜய் இது போன்று விர்ச்சுவல் வாரியர் சமூக வலைதளத்தில் எல்லை மீறி மோசமான ட்ரோல்கள் ஈடுபட்டு வரக்கூடியதை கண்டிக்கணும். இது வந்து கண்டிப்பாக அந்த கட்சிக்கும் தலைமைக்கும் தான் அவப்பெயரை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னும் பல பேர் தெரிவிக்கிறாங்க. இருந்தாலும் விஜய் அவர்கள் வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் குஷ்பு, சுந்தர்சி இவங்க மேலாம் நல்ல ஒரு மரியாதை வச்சிருக்கக்கூடியவர் தான். ஆனால் அவருடைய ரசிகர்கள், தொண்டர்கள் இது மாதிரி விஷயத்தை வந்து பண்ணிட்டு இருக்காங்க சமூக வலைதளங்களில். இது வந்து கண்டிப்பாக வந்து இதுக்கு விஜய் அவர்களுடைய கவனத்துக்கு வந்து இது போய் அவர் வந்து அதை கண்டிக்கணும் அப்படிங்கிறது தான் இப்போ நெட்டிசன்கள் பலருடைய கருத்தாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் இதை பற்றி எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா rajinikanth அவர்கள் மேலே இவங்களுக்கு இருக்கிற ஒரு கோவத்தில், ஒரு வெறுப்பில் இவங்க வந்து அந்த படம் சம்மந்தப்பட்ட எல்லாரையும், அந்த படத்துடைய டைரக்டராக இருந்து வெளியில் போயிட்டார் சுந்தர்சி, அவரை ட்ரோல் பண்ணுறதா இருக்கட்டும், குஷ்பு அவர்களை வந்து ட்ரோல் பண்ணுறதா இருக்கட்டும், அதுவும் மோசமான ட்ரோல்ஸ், ரொம்ப வன்மத்தை கக்கிற விதமாக ரொம்ப ஆபாசமான பதிவுகள் எல்லாம் போடுறது வந்து ஒரு கொஞ்சம் கூட ஏற்புடையதே கிடையாது. இதுக்கு வந்து கண்டிப்பாக விஜய் அவர்கள் வந்து இதை வந்து கவனத்தில் கொண்டு ஒரு நடவடிக்கை வந்து எடுக்கணும் அவங்க மேலாம் அப்படிங்கிறது தான் பலருடைய கருத்தாக இருக்குது. நீங்கள் இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.